அடிமனம் தவிக்கும், அடிக்கடி துடிக்கும் ஆசையை பிறகிவிடு இருவிழி.
ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாட்டுவா. தம்மான் துண்டு துணி போட்டுக்கிட்டு கையமுக்கு.
நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல, என் காதலை.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மிலிட்டரி பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
உளுந்து விதைக்கையிலே சுத்தி உதக்காத்து அடிக்கையிலே நான் நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும்
அல்ல, என் காதலை சொல்ல நான் கம்பனும் அல்ல.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
என்னடா இது?
பால்.
நைட்டு குடிச்சிருப்பிய.
தூங்கிட்டேன்.
வயசான ஆளு மச்சான், பாவம் தூங்கி.
ஓ,
ஒன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் கொங்குத்தேன் சொட்டுது சொட்டுது.
உன் விரல் பட்டது பட்டது.
நான் கண்ணனுக்கு அண்ணன், அடலிலைகளின் மன்னன், அந்த மன்மதனின் மாமன்.
டேய் பிரிஸ்பேன் தலையா, ஒரு மூமெண்ட்டை போடுறா. ஆடி ரொம்ப நாள் ஆச்சு.
ராரா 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 இரங்கம் நோக்கி ராரா, இன்பமான இம்ச பொண்ணு ராத்திரி வீரா.
ஃபிஃப்டி கேஜி பிகர் எல்கேஜி ட்ரெஸ்ல வருது. அட்மிஷன் ஆயிரம் வேண்டியதா. Excuse me.
கலலக்கு చేసా నీకోసం వయసు వాకిలి కాసారా.
కానకపోతుంటవో నా పిల్లగా వెంకటేషు చూడకపోతుంటవో కానకపో
நேரா மைதிலி ரூமுக்கு போ, அப்படியே கட்டி பிடிச்சிரு. அதுக்கப்புறம் அത്ര ഉള്ളൂ.
నెలు చూపిస్తావో ఓ పిల్లగా వెంకటేషు చూడకపోతుంటవో.
வந்துட்டேன் வயசுக்கு வந்துட்டேன் மச்சானா வயசுக்கு வந்துட்டேன் மீச முறுக்கி ஏஜிக்கு வந்துட்டேன் மீனை புடிக்க ஏரிக்கு வந்துட்டேன் கண்ணை மூடி.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
வயசுக்கு வந்துட்டேன் வயசுக்கு வந்துட்டேன் மச்சானா வயசுக்கு வந்துட்டேன்.
உன் மூஞ்சி மட்டும் வாஷ் பேசின் ஆயிருந்தா அதெல்லாம்.
நாய் வரல, நானூறு வருஷத்து ஆமை தான் ஒண்ணு வருது.
ஐயோ கரடி கரடி இல்ல நம்ம மாமா.
முடிவு பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
இவளுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம். சூப்பர். இப்ப பாரு வர்றண்டி.
உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டேன் மானே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
போல இருக்கே. ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்களா நான் போட்டுமா?
நீ எதுக்கு வர? என் கூட.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
ഓയ് മമ്മൂട്ടി.
ചേട്ടാ, ഇന്ദു റെബേക്ക വർഗീസ്.
ആ, എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
வாரிகளே இந்த சாக்குல உங்க கொம்பு சுத்தும் வேலைக்கெல்லாம் நானும் ஆளில.
சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு.
மல்லு கட்டு நோக்கத்துல வந்த மாப்புள்ள இப்ப சுத்தி சுத்தி ஆள் இருக்கு இந்த தோப்புல. ரொம்ப
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
తెల్ల తెల్లగుంటే ఒకడు తల్లా కిందులవుతాడు, నల్ల నల్లగుంటే ఒకడు అల్లారల్లరి చేస్తాడు.
கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு. கண்ணா
சூப்பர் ஃபிகர். நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
மழை அழகா வெயில் அழகா கொஞ்சம் போது மழை.